ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு இன்றைக்கி வீட்டில் என்ன மாதிரி டே vlog பண்ணங்கிறத இன்றைக்கி வீடியோஸில் பார்க்க போகிறோம். அது போக சேலத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கால் பண்ணி பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க சேலத்தில் மூணு ரோடு பக்கமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. பழைய பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் பிரேமா. என்னை கண்டிப்பாக சொல்லுங்கள் சிஸ்டர் நாளைக்கு சொல்லியிருந்தாங்க. ஹாய் பிரேமா. ரொம்ப நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம பண்ணோம்னு நம்மக்கிட்ட கால் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக பேசுங்க. நான் வந்து உங்கள்கிட்ட ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக பேசுகிறேன். நான் வந்து உங்களுக்கு அட்டன் பண்ணி பேசாமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக யார் கால் பண்ணி பேசினாலும் சரி நான் பேசுவேன் உங்களுக்கு. ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே vlog சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். மோடமாகவே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா வெயில் அடிச்சது. சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டு வீட்டு வேலை பார்க்குறக்கே சரியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி சின்ன டே vlog தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு லாஸ்ட்டில் பதில் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சின்ன டே vlog இருக்குது, பார்த்துட்டு வந்துங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பேக் சைட் போட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபோனே தான் நோண்டிட்டு இருக்கா. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. மாவு ஆடிக்கிட்டு இருக்கு. பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். இதுவும் க்ளீன் ஆயிடுச்சு. கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு. வெளியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டாச்சு. பசங்க ரூமு எல்லாம் பெட்டெல்லாம் உதறி போட்டேன். எல்லாம் பரப்பி வச்சுட்டு போயிட்டாளுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணேன். நேரமாகி போச்சு. அந்த டேபிள் என்னைக்கு அவ்வளோ க்ளீன் பண்ணுறாங்க க்ளீன் பண்ணிட்டு என்னால் முடிய மாட்டேங்குது. கொள்ளு கொஞ்சம் இருக்குது, இதை கொஞ்சம் காய வச்சு குழம்பு வச்சு குடிக்கணும், சாப்பிடணும். டைம் ரெண்டு மணியாக போகுது. பாப்பாங்கெல்லாம் வர டைம் ஆயிடுச்சு. இனிமேல் தான் சாப்பாடு வைக்கணும். லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வீட்டு வேலைங்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்காட்டி லேட் ஆயிடுச்சு. இனிமேல் தான் செய்யணும். இப்போ பாட்டு குருந்துட்டு பிறந்துட்டு கிடக்குறா. பால்வாடிக்கு போகல. சரி சாப்பாடு வைக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா நேற்றுக்கு வீடியோ, நேற்றுக்கு தான் உங்களுக்கு ச வேறு வீடியோஸ் கொடுத்துட்டேன்ல, அதனால் டே vlog கொடுக்க முடியல. அதனால் அப்புறம் காலைல வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சின்ன வண்டி தான் வந்துருந்தது. எல்லாம் தண்ணி கேனெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு பைப்பை கட்டி தண்ணி பிடி பிடிச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு பத்து கேன் தான் வச்சுருந்தேன். ஜாஸ்தி கேன் காலியாகல. ஏன்னா மழை தொட்டி அந்த காலியாக மாட்டேங்குது. தினமும் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப ஞாயிற்றுக்கிழமை பிடிச்ச எல்லா இதுலேயும் பிடிச்சிட்டேன். அதனால தண்ணி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் கேனுங்கெல்லாம் வந்து நம்ம கேன் அந்த சைடு இருக்குது. நான் அங்கே கொண்டு போய் வைங்க, இந்த லைன் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து என்ன கேட்டாங்க, தண்ணி கிடைக்குமாமா ஒரு கேன் கொடுமா அப்படின்னாங்க. ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன், தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேனுங்கெல்லாம் பிடிச்சி கொடுத்துட்டேன். தள்ளிட்டு வரும்போது யாரும் இல்லை வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. அதனால சரின்னு சொல்லிட்டு கேனுங்களை மட்டும் தூக்கி எடுத்து வைக்கிறது வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். கேனுங்கெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தனால தூக்கவே முடியல, சத்தே இல்லை. காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு டீ டீ எதுவுமே குடிக்கல. ஏன்னா வந்து இப்போ டீ விட்டுட்டு சுக்கு காப்பிக்கு வச்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிப்போச்சு டீ இல்லாமல் இருக்க இருக்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு சுக்கு காப்பினா வச்சு குடிக்கலான்னு சொல்லி சுக்கு காப்பி வச்சு குடிக்கிறேன்னா இப்போ அதனால எனக்கு சுத்தமாக சத்து இல்லை. எனக்கு காலங்காத்தால எந்திரிச்சு வே வேலை செய்யறதுக்கே க ஒன்றுமே சாப்பிடல. இன்னும் கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இந்த கேனெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போய் நம்ம சாப்பிட்றதுக்கு. ரொம்பவுமே டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு. தினமும் பால்வாடி போகிறக்கு ஏதோ ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்குது. நேற்றுக்கு பாருங்க, நேற்றுக்கு வந்து லேட்டாக எழுந்திரிச்சா, ஒரு பத்து மணி பத்தரை மணிக்கு இருக்கும், அப்போ தான் எழுந்திரிச்சா. அதனால சரின்னு சொல்லிட்டு வச்சு அனுப்பல. இன்னைக்கு காய்ச்சல்னு சொல்லி ட்ராமா பண்ணிட்டு உட்காந்துருக்குது. ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறா. நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் அப்போ தான் எந்திரிச்சா, ஒன்பதரை மணிக்கு எந்திரிக்கிறா, இப்போ தான் எந்திரிச்சா. சரி எந்திரிச்சாலுமே கொஞ்சம் டீ வச்சு கொடுத்துட்டு தோசை ஊற்றி கொடுத்து அழுவாச்சுன்னா அழுவாச்சு, பால்வாடிக்கு போகலாம் ரெடி ஆகலாம் அப்படின்னதுக்கு பாருங்க என்ன அழுவாச்சு அழுவுறான்ட்டு. சரி நீ போவாட்டி பரவாயில்ல தோசைனா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தோசை இட்லி ஊற்றி கொடுக்குற, இட்லி போட்டு கொடுக்குறப்ப சாப்பிடு அப்படின்னாக்கா எனக்கு இட்லியெல்லாம் வேண்டாம் தோசை ஊற்றி கொடு அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி கொடுத்தா அந்த தோசை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறா பாருங்களேன். தினம் தினம் இவகிட்ட இதே ட்ராமா தான். எனக்கு என்னன்னே தெரியல. வர வர ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறா. வேற என்ன அவங்க அப்பா எடுத்துகிட்டு போய் சேர்த்து இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. நானும் பார்க்குறேன் வேற எங்கேயாவது அட்மிஷன் பண்ணுறதுக்கு. அப்புறம் இட்லி எனக்கு ஒரு மூணு இட்லி எடுத்துக்கிட்டேன். நல்லா சூடாக வந்து இட்லி எடுத்துக்கிட்டேன். பாப்பாங்களுக்கு காலைல சட்னி பண்ணல, தேங்காய் சட்னி, அது கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதே நானும் எடுத்துக்கிட்டேன். அதை சாப்பிட்டு தான் எனக்கு வேணும். எனக்கு கிருகிருன்னு வந்துருச்சு, எதுவுமே சாப்பிடல. மணி ஒன்பது மணி ஆயிடுச்சுல. வந்து கொஞ்சம் காஃபி வச்சு குடிச்சிட்டு, சுக்கு காஃபி வச்சு குடிச்சிட்டு இப்போ தான் சாப்பிட்றேன். இது சாப்பிட்டு தான் நீ வீட்டு வேலைங்களெல்லாம் பார்க்கணும். வீட்டில் எல்லாம் பரப்பி கிடக்கு. அப்புறம் வந்து சாமி போட்டோ கீழே வந்து இந்த டேபிள் வந்து ரொம்ப தூசியாகவே இருந்துச்சு. நானும் க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலான்ட்டா க்ளீன் பண்ணவே இல்லை. பசங்க துண்டு எடுக்கிறாங்க, அங்கங்கேயே வச்சிடுறாங்க, பரப்பி வச்சிடுறாங்க. நானும் எவ்வளோதான் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கிட்டு அவங்க பாருங்க முகம் எடுத்து துடைக்கிறாங்க, அந்த இடத்துல வச்சிடுறா. சின்னவதான் வயிற்று தான் பண்ணுறது, வயிற்று பிரக்யாவும் தான் பண்ணுறது. அவங்க பெரியவங்க இந்த ரூமுக்கு வரமாட்டாங்க, அவங்க வந்து இந்த சாமி போட்டோ வைக்க மாட்டாங்க. காலைல போகிற அவசரத்தில் எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க. அப்புறம் கரண்ட்டு பில்லெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொண்டு வந்து எப்பயுமே கொண்டு வந்தாக்கா நான் அதை ஒரு கவரில் போட்டு வச்சிருவேன். இல்லை நான் கவனிக்கல, இவளுக்கு கொண்டு வந்து அந்த டே இது மேலேயே அவன்கிட்டயே எல்லாம் எடுத்து வச்சுட்டாருங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். அப்புறம் படிக்கட்டெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி விட்டு தொடச்சிட்டு இருந்தேன். இந்த படிக்கட்டு மட்டும் இந்த மாதிரி துடைக்கலைனாக்கா நீட்டாகவே இருக்காது. எனக்கு இந்த பிடிக்காத வேலையே வந்து இந்த படிக்கட்டு துடைக்கிற வேலை தான். கீழே குமிஞ்சிட்டு குமிஞ்சு எடுக்கணும். என்னால் வந்து இடுப்பு செம்மையாக வலிக்கும். மேலே படிக்கட்டு சரி கீழே படிக்கட்டு சரி தொடச்சி எடுக்கிறதுக்கு. அது துடைக்கலைனாக்கா நீட்டாக இருக்காது. தண்ணி ஊற்றி விட்டாக்கா வந்து பசங்க கொஞ்ச நேரத்தில் வருவாங்க, செப்பல் கிப்பல் போட்டு வருவாங்க, மண்ணு இன்னும் ஒட்டும். அதனால் வந்து பூரா வீட்டுக்குள்ளே மறுபடியும் மண் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கீழே எல்லாம் தொடச்சி எடுத்துருவேன். தொடச்சி எடுத்தால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்புறம் மத்தியானம் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. பா சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து ஒரு கவர் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டேன். துவரம் பருப்பு தான் கழுவிட்டு அதை கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கேரட்டு, அப்புறம் சொரக்காய் தான் இருந்துச்சு சாம்பார் வைக்கிறதுக்காக. அதை தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுட்டேன் குக்கரில். அது பாட்டிக்கு வந்துட்டுருக்கு. காலைல வந்து எல்லா வேலையும் அப்படியே பரப்பி கிடக்கு. இன்னும் வேலைகளே செய்யல. பாத்திரம் பாருங்க எப்படி குமிஞ்சு கிடக்குன்ட்டு. நீ எல்லாம் துணியெல்லாம் துவைச்சி அதுலேயே வேலை சரியாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவோட ஷூவெல்லாம் பாருங்கள், ஒயிட் கலர் ஷூவு இந்த மழைக்கு அதுக்கும் ரொம்ப நாஸ்தி பண்ணி எடுத்துகிட்டு வரா. அதனால தான் இன்றைக்கி எல்லாம் அலாசி காய வச்சுருந்தேன் துணியோட சேர்த்தி. அப்புறம் மத்தியானம் பாப்பா கூப்பிட்றக்காக தான் வந்தேன். பசங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் கூப்பிட்டு போகலான்னு தான் வந்தேன். பாப்பாவுக்கு வந்து நேர் நெத்தியாக இருக்கா, அதனால முடி முன்னாடி கொஞ்சம் விட்டுருந்தேன். கண்ணுக்கு வந்து க முடி கட் பண்ணி விட சொல்லி சொல்லிட்டாங்க டீச்சரு. ஸோ அவங்க கிளாஸ் டீச்சர் சொல்லிட்டாங்க, என்னடா இவ முகம் நல்லா இருந்த முகத்தை இப்படி பண்ணி வச்சிட்டேன்னு நினைக்காதீங்க, அது கொஞ்ச நாளைக்கு தான் முடி வளர்ந்துச்சுன்னா சரியாக போயிடும். கிளாஸ் டீச்சர் தான் வந்து அவங்க ஸ்கூலில் ஏதோ ரூல்ஸ் ஏதோன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவளை கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து புளி கரைச்சி ஊற்றி கொஞ்சம் சாம்பார் பவுடர் போட்டு தாளிச்சு ஊற்றி குட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச கொஞ்ச நேரத்தில் வந்து சாம்பார் ரெடி ஆயிரும். இனி பெரிய பசங்க இன்னும் வரல, அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வச்சிட்டேன். ஒரு பக்கம் ஆயிரும். அப்புறம் வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க. சாம்பார் உண்டுனாப்புல கரெக்டாக எடுத்து ஊற்றி வச்சிட்டேன். எப்படி கரெக்டாக அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து எடுத்து போட்டு கழுவுறக்கா ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் விட்டேன். எவ்வளோ வாட்டி கழுவுறது? இப்போ நான் கழுவி எல்லாம் எடுத்து வைப்பேன். திரும்ப அவங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லா பாத்திரமெல்லாம் எனக்கு சேர்ந்துடும். எனக்கு பெரிய தலைவலியாக இருக்கும், தலைவலி பிடிச்சிக்கும் நிஜமாலுமே. பாத்திரம் அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துச்சு. காலையில் வந்து எல்லாம் சாப்பிட்றது வந்து டீலேருந்து சாம்பார் வச்சது, சட்னி பண்ணது எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. ஸோ நாங்களும் சாப்பிட்டது. சரி இரு, சா சாப்பாடு குழம்பு எல்லாம் வந்து என்ன பேசுனேனே மறந்து போச்சு போங்க. இப்போ எல்லாமே அப்படியே அப்படியே பாத்திரமெல்லாம் கிடந்துச்சு. எல்லாம் எடுத்து போட்டு கழுவி அதை செல்ஃபெல்லாம் கழுவி அந்த இதெல்லாம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள தலைவலி எடுத்துக்கும் எனக்கு. அடுப்பு பிசு பிசுன்னு இருக்குது. இந்த செவுரெல்லாம் பின்னாடி வந்து பூசவே இல்லையா, அதனாலேயே வந்து பின்னாடி எல்லாம் இந்த தண்ணி பட்டு தண்ணி பட்டு மழை தண்ணி விழுகிறங்காட்டி செவுரெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, ஓதமாக இருக்குது. அது என்ன சொல்லுவாங்க, சீலன் ஆயிடுச்சுங்க. ஹிந்தியில் சொல்லுவாங்க ஓதம் தான் சொல்லுவாங்க நம்ம ஊர் தமிழில். அப்புறம் எல்லாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் அந்த அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த என்ன சொல்கிறது வாஷ் பேசன் எல்லாம் கழுவி விட்டுட்டு நிஜமாலுமே தலைவலி பிடிச்சிக்கிச்சு. காலையிலேருந்து சரியாக இருக்குது. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் கூட எனக்கு வேலை வந்து சீர் தீரவே இல்லை. இன்றைக்கி என்னமோ ரொம்ப வேலையாக இருக்குது. இடுப்பெல்லாம் செம்ம வலியாக இருக்குது. நானும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி இருந்து எப்படி தான் கசகசன்னு ஆகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் ஒரு வழியாக கிச்சனு அந்த அடுப்பெல்லாம் வந்து நல்லா சோப் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டேன். அது கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. அப்புறம் ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் ஈவினிங் வந்து கொஞ்சம் மாதுளம்பழம் கேட்டால் சரின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் தான் கட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, காஷ்மீரில் இருந்து சிஸ்டர் பழம் ஆப்பிள்லாம் கிடைக்குது, அப்புறம் ஏன் இவ்வளோ விலைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சீசன் பொறுத்து தான் சிஸ்டர் க கிடைக்கும். இப்போ சீசன் இல்லைல்ல, அதனால் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஆப்பிள் வந்து குளிர்காலங்களில் தான் வந்து நல்லா கிடைக்கும் கம்மி ரேட்டில். மற்ற டைமில் இந்த மழை சீசன்ல எல்லாம் தான் பூ உதிர்ந்ததுன்னு சொல்லிட்டு விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்புறம் மாடி மேலே வந்திருந்தேன் பூ பறிச்சுட்டு போகலான்ட்டு. இப்போ தான் சா பூ வந்திருக்கு. இந்த பூ வந்து சாமிக்காகவே தான் முக்கால்வாசி வச்சேன். அப்புறம் எனக்கு வச்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று கேட்டா, சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு பூ வச்சு கொடுத்தேன். சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு பூ பறிக்கலான்னு வந்தேன். அப்புறம் பூ பறிச்சுட்டு வந்தேன். கிரு கிருஷ்ணர் கொஞ்சம் வச்சுட்டு குத்து விளக்குக்கு ரெண்டு பூ வச்சுட்டு ஒரு மாதுளம்பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளில், அதனால சிம்பிளாக வந்து ஒரே ஒரு பழம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பூ அது செடிக்கு அதுக்காக வச்சுருக்கேன். நான் கேட்ட ரெட் கலர் ரோஸு அவங்க கடைக்கு கொடுக்கவே இல்லை. கலர் மாறி மாறி வந்துருச்சு. மொத மொதல் ஒரு ரோஸ் வந்திருக்கு, எல்லோ கலரில் வந்திருக்கு. சரி அதுவே சந்தோஷமாக சாமிக்கு வச்சாச்சு. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க. ஸோ வீடியோஸ் நான் பேசலாங்கும் போது தான் ஓவர் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. கீழே லப லபன்னு கத்திக்கிட்டே கிடக்கு, எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்குது. காதுலேயே போட்டுக்கூடாது, கோவம் தான் வருது, என்ன பண்ணுறது, கண்டுக்கூடாது. அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன், நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டு குடும்பத்தில் செலவு பண்ணுறதெல்லாம் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சொல்லக்கூடாதுன்ட்டுலாம் இல்லைம்மா, நான் எல்லா வீடியோஸும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். சில விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு டைம் தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து சில பேர் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க நான் வந்து அனாவசியமாக வந்து செலவு பண்ணுறதும் இல்லை குடும்பத்துக்கு தேவையில்லாத செலவு பண்ணுறதும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. பசங்களுக்காக தான் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுறதே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. சில விஷயம் சில சமயம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணுறதும் எதாவது விஷய எந்தெந்த விஷயத்துக்கு செலவு பண்ணணுமோ அந்தந்த விஷயத்துக்கு தான் செலவு பண்ண முடியும். ஆனால் வந்து சில பேர் வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸே நினைக்கிறாங்க நான் வந்து பசங்க என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸை நினைப்பாங்க சில சமயம் எதுவுமே பசங்களுக்காக செய்யறதில்லன்ட்டு. பட் நான் எல்லாமே பசங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாமே செய்யறது. சில பேர் வந்து இப்போ கமெண்ட் பண்ணுறதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கண்ணு மூடா பார்க்குறாங்க, பார்த்துட்டு கூட இப்போ தெரியலாமல் கண் க கமெண்ட் பண்ணுறாங்க அப்படி யோசிக்க தோணும். நீங்கள் எத்தனையோ தடவை சொல்லிட்டீங்க, அதை கண்டதுக்காம விட்டுருமா விட்டுருமா அப்படின்ட்டு. நான் அதுக்காக சொல்லலை. என்னோட நாளைக்கு என்கிட்ட தே தேவையில்லாமல் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸே சில பேர் சண்டைக்கு வராங்க. நான் அவங்க வீட்டு ஃபேமிலிக்கு கதைக்கு எதுக்குமே போகிறது கிடையாது. ஆனால் அனாவசியமாக என்னோட கதைகளையே தான் பேச வராங்க. நீ இவ்வளோ செலவு பண்ணுற அவ்வளோ செலவு பண்ணுறன்ட்டு என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்து சண்டை மூட்டி வச்சிடுறாங்க. அதுக்காக தான் சில வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறதே வந்து நாளைக்கு ஏதாவது என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னாக்கா என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட காமிக்கிறதுக்காக தான் வந்து நான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இதில் வச்சுருக்கேன். நான் மொபைலில் வந்து சேவ் பண்ணி வைக்க முடியாது. அதுக்காக சில விஷயங்கள் வந்து இதாக தான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் அவர் கேட்டாக்கா எடுத்து காமிக்கிறதுக்காக. அவர் என்னை இப்போ நம்புறாரு, ரொம்ப நம்புறாரு. ஸோ ஆனால் இருந்தாலும் சில பேர் வந்து வேணும்னு ஒரு பத்து வாட்டி ஒரு விஷயத்த சொல்ல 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 அவங்க மைண்டில் அதுதான், ஓ அவங்க சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி வந்துடுது. அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது.
என்னோட சேஃப்டிக்காக தான் பண்ணுறது. ஓகே, அதனால தான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் சில சில வீடியோஸ் எல்லாம் நான் எடுத்து எடுத்து வைக்கிறது. அப்புறம் ஃபேமிலியில் சொந்தக்காரங்களை பற்றி சொல்லியிருக்கு சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இது சொந்தக்காரங்களை பற்றி நான் சொல்ல கிடையாது. சொந்தக்காரங்களை சில பேர் யார் பசங்க பணத்தை இந்த மாதிரி வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கல்ல, ஸோ அவங்கள டார்கெட் பண்ணி தான் சொன்னது. எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கே தெரியும், இப்போ கேட்குறவங்களுக்கு தெரியும்ல, புரிஞ்சுக்கிறவங்க சில பேர் தான் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. யார் மிஸ்யூஸ் பண்ணுறாங்களோ பணத்தில் வச்சு அவங்களுக்கு அது உரைக்கும். ஓகே, அதுக்காக தான் அந்த வார்த்தைகள் சொன்னது. அப்புறம் வந்து நிறைய விஷயம் இருக்குது ஷேர் பண்ணலான்னாக்கா ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தான் கம்முன்னு இருக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. சில விஷயங்கள் வந்து சொல்லுங்க, இங்கே சொல்லுங்க சொல்லுங்கிறீங்க. எனக்கு எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறது இல்லை. சில விஷயங்கள் தான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மறைமுகமாகவும் சொல்கிறேன், அதே சமயம் என்னோட சேஃப்டிக்காகவும் தான் சொல்கிறேன். நாளைக்கு திரும்பவும் எனக்கு பிரச்சனை கொடுப்பாங்க, பிரச்சனை கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க யாராக இருந்தாலும் சரி. திரும்ப பிரச்சனை எனக்கு ரொம்ப எவ்வளோ தூரம் என்னை வந்து மனசு நோகடிக்கணுமோ அவ்வளோ தூரம் என்னை வந்து பிரச்சனை பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த என்ன எனக்கு கொடுத்து திணிச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அது ஒரு ஒரு சந்தோஷம், என்னன்னு தெரியல, என்ன வந்து அள வச்சு பார்க்கறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் இப்போ வந்து தூக்கி எறிஞ்சாச்சு. இனி என்ன என்ன எந்த எந்த விஷயத்த என்ன அழ வைக்க போறீங்கன்ட்டா ட்ரை பண்ணுங்கப்பா, அதுக்கான பதிலடி கொடுக்கறதுக்காக இப்போ நான் ரெடியாக இருக்கேன். முதல்ல எவ்வளோ பேசினாலும் சரி பொறுத்து போயிடுவேன், கேட்டு கேட்டு அழுதுட்டு மூலையில் அழுதுட்டு போயிடுவேன். இப்போ எனக்கு யாராவது அடி கொடுத்தாக்கா திருப்பி பத்தடி கொடுக்கணுங்கிற மாதிரி ரெடி ஆகி நிற்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு என்னோட இது சூழ்நிலைகள்லாம். அதுக்கெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன் நான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுறேன், தெரியாமையெல்லாம் எதுவுமே பண்ண கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நினைக்கிறீங்க ஏதோ தெரியாமல் புள்ள பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு நினச்சிட்டு நினைக்காதீங்க. ஸோ தெரிஞ்சுதான் சில விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கிறேன். அது என்னைக்கு முகமாக நடக்குமோ அன்னைக்கு வெடிச்சதுன்னா அதுக்கான பதிலடி அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். அதுக்காகத்தான் நான் அது அந்த மாதிரிலாம் சொல்றது. ஸோ இது ரொம்ப டைட்.
मम्मा, गुन्नू की मम्मी बोल रही है, गुन्नू की मम्मी होती है और वो बोल रही है मुझे कपड़ा चाहिए।
ம் ம் अभी दे दूंगी थोड़ी देर में,
वो बोल रही है ना।
अभी दे दूंगी थोड़ी देर में, மம்மி வீடியோ பண்ணுறேன்னா. காய்ச்சல், உடம்பு சரியில்லை, மாத்திரை மருந்து கொடுத்துருக்கு. மருந்து கொடுத்தோன்னா கொஞ்சம் எந்திரிச்சு ஆடிட்டு இருக்குது. கீழே படுக்க வச்சாக்கா த ரஜாய்க்கு ஜில்லுன்னு இருக்குன்னு ரஜாய் போட்டு அது மேலே படுக்க வச்சாக்கா ரஜாயை எடுத்துட்டு கீழே ஜில்லுன்னு படுத்துட்டு இருக்குது. அப்புறம் என்ன இவளை என்ன பண்ணட்டும், காய்ச்சல் வராமல் என்ன பண்ணும்? ஆ துணி தைக்கிற கொடுத்தாங்க, அது கொடுக்கணும், தைச்சு வச்சிருக்கேன், அதுதான் கேட்டிருக்காங்க போல். சரி, அவ்வளோதான். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதுக்காகத்தான் நான் அந்த மாதிரிலாம் பேசுறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி சூழ்நிலைகளுக்குன்னு. நம்மளுக்கு வலி மேலே வலி கொடுக்குறாங்கல்ல, நம்மளுக்கு சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அப்போ நோண்டும் போது திருப்பி ப பயங்கரமாக கொடுக்கணும், அதுக்காகத்தான். ஏன் என்ன பண்ணுற கொடு.
இன்றைக்கி சாம்பார் தான் பண்ணேன். என்ன பண்ணுறது, காய் இருந்துச்சு, சொரக்காவும் கேரட்டும் இருந்துச்சு. அதையே வந்து கொஞ்சம் சாம்பார் பண்ணிட்டேன், அவ்வளோதான். வேறு எதுவும் தோசை ஊற்றிக்கலான்னு விட்டுட்டேன். சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன் சாப்பாடு குழம்பு. இப்பயும் ஹீட்டாக இருக்குது பாரு. ஒரு दवाई थोड़ा सा पिलाऊं?
नहीं, मैं ठीक होगी।
ठीक हो गई?
हाँ।
कहाँ ठीक हो गई? अभी भी गर्म है।
क्या अभी भी गर्म हूँ?
हाँ।
ठंडी हूँ मैं, देख तू की देख।
हाँ हाँ गर्म है, சூடாக இருக்கு।
मैं
ठीक है, जा खेल ले, मैं अभी थोड़ी देर में देती हूँ, जा। मम्मी वीडियो एडिट करके फिर बुलाऊंगी तुझे, जा।
दवाई मत पिलाइयो।
हाँ ठीक है, जा।
कुत्ते भूख लग रहा है।
अभी तो दूध पिलाया था। பதில் பேசிட்டு இருக்கீங்க. என்ன இந்த ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு. ஆ அப்படி பண்ணி என்ன எப்படி? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லிடு. ஆ ஏன் ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளு. அவங்க தமிழ் பேர் சொல்கிறாங்க. எப்படி இருக்கீங்க? சரி போ, பேச மாட்டேன்,
कुत्ते नहीं है।
அவ்வளோதான். என்னது மட்டி இருக்கு பாரு, எடுத்து சாப்பிடு.
मट्टी।
ம் டப்பால் இருக்கு, எடுத்து தரேன். அது நேற்றுக்கு பூரா செம்ம தலைவலி, அதனால தான் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த சிம்பிள் வீடியோஸ் கொடுத்தேன். எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு,
ये हाँ।
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி, நீ வளவலன்னு தொலவலன்னு பேச வேண்டாம். ஓகே, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ரியாக்ஷன் கொடுத்துட்டு நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய். ம்.